Vijay வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான், அவ்வளவுதான்.
2026 தேர்தலில் யார் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க நல்லது யார் செய்யறாங்களோ அவங்க வந்தா மட்டும் போதும் வாழ்க்கையில. ஓகேங்களா? அதுதான் நிரந்தரம் ஆட்சி, அதுதான்.
ஸ்டாலின் செய்கிறாரு, அவர் வயசு செய்கிறாரு.
நடைமுறை எல்லாமே குடிமக்கள் ஆகிட்டாங்க எல்லாருமே வந்து.
குடிமக்கள்.
ஆமா, எல்லாருமே வந்து குடிமக்கள் ஆகிட்டாங்க. இப்ப இனிமேட்டு வந்து டாஸ்மாக் ஒழிச்சிட்டு அவர் இத்தனை வருஷமா இருந்தாங்க. யாரு கலைஞர் இருந்தாரு, மு.க. ஸ்டாலின் இவரு இருந்தாரு, வெத்தலை கட்சி வந்தாங்க, அப்புறம் இவரு வந்தாரு. யாருமே வந்து எதுவுமே ஆட்சி
என்ன ரீசன் சொல்லுங்க.
இவங்க எல்லாரும் இருந்திருக்காங்க. இன்னைக்கு புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு அவரு.
2026 தேர்தலில் யார் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
2026 தேர்தலில் யாருமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான், சரிங்களா? வந்தாலும் சரி, விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான், அவ்வளவுதான்.
எதனால?
எதனாலலாம் இல்லை ப்ரோ, அது வந்தா ஒரு மாற்றம் கிடைக்கும்ல, அதனால சொல்றேன் நான்.
புது விதமாக மாற்றம் கிடைக்கும், புது
ஆமா, ஏதோ நல்லதா மக்களுக்கு நல்லது கிடைச்சா நல்லதுதான், அவ்வளவுதான் ப்ரோ. நான் குதிரை தான் ஓட்டுறேன் நான், சரிங்களா? மக்களுக்கு நல்லது கிடைச்சா நல்லதுதான், அவ்வளவுதான். சிம்பிளா சொல்ல போனா அவ்வளவுதான் ப்ரோ.
2026 தேர்தலில் யார் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க நல்லது யார் செய்யறாங்களோ அவங்க வந்தா மட்டும் போதும் வாழ்க்கையில. ஓகேங்களா? அதுதான் நிரந்தரம் ஆட்சி, அதுதான். ஓகேங்களா? அதுதான் ஆட்சி, நிரந்தரம் நிரந்தரம் நிரந்தரம்.
ஓகே, இப்ப இருக்கிற தலைவர்ல யார் நல்லா செய்வான்னு தோணுது உங்களுக்கு?
அதுதான் சொல்றேன். இப்போ நடைமுறை எல்லாமே குடிமக்கள் ஆகிட்டாங்க எல்லாருமே வந்து.
குடிமக்கள்.
ஆமா, எல்லாருமே வந்து குடிமக்கள் ஆகிட்டாங்க. இப்ப இனிமேட்டு வந்து டாஸ்மாக் ஒழிச்சிட்டு அவரு இது கூட வரட்டும், அந்த ஆட்சி நிற்கட்டும், நல்லபடியா இது பண்ணிட்டோம். அவர் வந்து இந்த சமுதாயம் நல்லா இருந்ததுன்னா அவர் தான் இந்த முதல்வர், அவர் தான் விஜய் தான் முதல்வர். அது வந்து திருப்பியும் எத்தனை வருஷமா இருந்தாங்க. யாரு கலைஞர் இருந்தாரு, மு.க. ஸ்டாலின் இவரு இருந்தாரு, வெத்தலை கட்சி வந்தாங்க, அப்புறம் இவரு வந்தாரு. யாருமே வந்து எதுவுமே ஆட்சி இதுவாகல. இவர் வந்தா ஒரு ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா சமுதாயம் கடவுள் அல்லது சொல்றோமோ கையில பாக்குறோமா.
Tvk தான்.
என்ன ரீசன் சொல்லுங்க.
இவங்க எல்லாரும் இருந்திருக்காங்க. இன்னைக்கு புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு அவரு.
யாருன்னு நினைக்கிறீங்க?
வகையில் நான் யார் வந்து நல்லது செஞ்சாலும் சரி, அம்மா மாதிரி ஒரு நல்லது செய்வாங்க.
அம்மா மாதிரி. அப்ப ஏடிஎம்கே ஆதரவாளர் நீங்க.
இதெல்லாம் இல்லை, எல்லாருமே அவங்க வந்து ஏடிஎம் ஆள்லாம் இல்லை. ஸ்டாலின் செய்கிறாரு, அவர் வயசு செய்கிறாரு. மற்றவங்க வரும் என்ன வயசோ அவங்க பார்த்து கரெக்டாக.
ஓகே, அதுதான் உங்களுக்கு யார் பண்ணுவான்னு தோணுது
எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ஒன்று ஒன்று மாதிரி. ஏன்னா ஸ்டாலின் பையனும் ஒன்று தான், விஜய் பையனும் ஒன்று தான். ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே வயசு பசங்க, ரெண்டு பேரும் ஒரே ஒரு விறுவிறுப்பு செய்யறதுக்கு வேற ஒன்றும்.
இளைஞருக்கு?